வணக்கம். சினிமாவில் விஜய் அவர்களை வந்து நிறைய பேர் ரசித்து பார்த்துருப்பீங்க. தமிழ்நாட்டில் மிகப்பெரிய ஹீரோ, நல்ல ஒரு நடிகரும் கூட. ஆனால் அரசியலில் தான் மனுஷன் உலகமாக வில்லனாக இருக்கிறாரு. என்னன்னா ஆரம்பத்துலேருந்தே இப்படி தான். இந்த கரூர் சம்பவத்துக்கு முன்னாடி உலகமாக கொடூர வில்லன் லெவலுக்கு போயிட்டார். இது இப்போ சும்மா நான் கடுப்பில் சொல்லலைங்க, உண்மையிலேயே சொல்கிறேன். ஏன்னா இன்றைக்கெல்லாம் மீடியா உலகங்க. ஒரு மீட்டிங் நடந்தால் coverage, TV coverage, YouTuber coverage, drone கேமராலேருந்து inch by இன்ச்சாக அப்படி எல்லாருமே ஒரு செகண்டில் வெளியே வருது எல்லாருக்கும். அங்கே என்ன நடந்து உலகத்துக்கே தெரியும். மக்கள் வந்து லேட்டாக வந்ததுனால காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும், நைட்டு 7 வரைக்கும் நின்னதுனால தண்ணி குடிக்க தண்ணி, சாப்பாடு வசதி இல்லாத சோர்வில் டீஹைட்ரேஷன் ஆகிறாங்க. அந்த நேரத்தில் இவர் வந்திருக்கிறாரு. இவர் வந்த இடத்துல ஏற்கனவே உள்ள ஏகப்பட்ட கூட்டம். அந்த கூட்டத்தில் இவர் வந்த உடனே இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கூட்டம் ஆயிடுச்சு. எப்பவுமே செலிபிரிட்டி வரும்போது அந்த இடத்துல புதுசாக ஒரு கரண்ட் மாதிரி பாதிஞ்சு இன்னும் கொஞ்சம் அதிர்வுகள் அதிகமாகும், ஒரே பரபரப்பாக இருக்கும். மேடையிலையும் தள்ளுமுள்ளுக்கும் கீழேயும் வந்து அவ்வளோ மோசமான இடர்பாடு நெரிசலாக இருக்கும். இது எல்லாரும் செலிபிரிட்டி மீட்டிங் பார்க்குறோம் தெரிஞ்சவங்க தான். இவர் வந்தப்போ ஏற்கனவே அரை உயிராக இருந்த மக்கள் வந்து இந்த அழுத்தத்தை தாங்க முடியாமல் பல பேர் மயங்கி விழுந்திருக்கிறாங்க. ஏற்கனவே அங்கே வந்து ரெண்டு கால் நிற்க முடியாமல் ஒரு காலில் நின்று இருந்த ஜனங்க இந்த நேரத்தில் மேலே ஏறி மிதிச்சிருக்கிறாங்க. இவரை பார்க்கறதுக்காக கிட்ட நெருங்கி வந்திருக்கிறாங்க. இவர் வேற இருக்கிறது 20 அடி ரோடு, அதில் 10 அடிக்கு பஸ் வச்சுன்னு உள்ளே நுழைஞ்சா ரெண்டு பக்கம் சைடு அழுத்தம் வந்து அதிகமாயிடுச்சு. இதுதான் நடந்த உண்மையான காரணம். இங்கே இதுக்கு மேலே அங்கங்கே மேலே ஏறணும், கீழே விழுந்தவன், செடிக்கு விழுந்து மேலே விழுந்தவன், இந்த கொட்டாய் மேலே ஏறி விழுந்தவன், இந்த கூட்டமெல்லாம் பயங்கர பிரச்சனை. மக்களுக்கு வந்து அங்கே ஒரு கடுமையான சூழ்நிலை, அழுத்தமான சூழ்நிலை. ஏற்கனவே இவங்க வந்து கட்டுப்பாடு இல்லாத கூட்டம், ஆளாளுக்கு அவங்களால மரண வீதியிலேயே முடியாதுன்னு என்னென்ன இப்போ செருப்பு எரிஞ்சது, கண்டை போனது, தள்ளினது, பிடிச்சது எல்லாமே வந்து அங்கே இருக்கிறவங்க செஞ்சது தான். இது வந்து எல்லாருக்குமே நடுநிலையாளரும் தெரியும். இவங்களுக்கு என்ன ஆச்சுன்னா, இவங்களால இந்த பிரச்சனையை கையால தெரியல. அதனால என்ன பண்ணிட்டாங்க, விட்டுட்டு ஓடி போயிட்டாங்க. இது எல்லாரும் பார்த்தது தான். தலைவர்லேருந்து தொண்டர் வரைக்கும் சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு செல்ஃபோனை யாருமே எட்டி பார்க்காம எல்லாம் ஓடி போயிட்டாங்க. ஆனால் ஒரு அதிர்ஷ்டவசமாக ஒரு சிஎம்லேருந்து மாவட்ட நிர்வாகம், மாநில நிர்வாகம்லாம் இறங்கி வந்து உடனடியாக களத்துக்கு வந்து மக்களை காப்பாற்றிருக்கிறாங்க. இவங்க தப்பிச்சு போனவங்களுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் திருட்டு மொழி முழிச்சிருந்தப்போ ஒருத்தர் வந்து இந்த சதி கான்ஸ்பிரசின்னு சொல்லி இந்த ஜெரால்டுன்னு ஒருத்தர் வீடியோ போட்டார். அந்த வீடியோ இவங்களுக்கு சாதகமாக போச்சு. அதை பிடிச்சின்னே வெளியே வந்துடலாம், எவன் காப்பாற்ற வந்தானோ அவன் மேலேயே பழிய போட்டுடலாம் அப்படின்னு சொல்லி முதல்ல ஆரம்பித்தாங்க. ஆம்புலன்ஸ் கதையில் ஆரம்பித்தாங்க. ஆம்புலன்ஸில் கொடி கட்டி வருதுன்னு அது வந்து சொல்லிட்டாங்க. அது சொந்த கட்சிக்காரனே ஏற்பாடு பண்ண ஆம்புலன்ஸ், அவனுக்கு 6 ஆம்புலன்ஸ் மேலே அவன் கொடி கட்டியிருந்தாங்க.
இவங்க சொல்கிற ஒவ்வொரு புது கதைக்கும் அதிகாரிகள் அமுதா அவர்கள் ஐஏஎஸ் மூலியமா வீடியோ ஆதாரத்தோடு சொல்லி காட்டிட்டாங்க. கரண்ட் கட் பண்ணல, இடம் வந்து அது கரூர் மாவட்ட ஆட்சியர் தலைமையில் அனைத்து கட்சி கூட்டத்தில் 11 இடம் செலக்ட் பண்ணிக்கிறாங்க. அதில் வந்து கூட்டத்துக்கு தகுந்த மாதிரி இடத்த ஒதுக்குறது அங்கே மாவட்ட அதிகாரி தான். அதில் வந்து இவங்க கேட்டதுக்கு 10,000 பேர் வரதா சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கு தகுந்த இடத்த தான் கொடுத்துக்கிறாங்க. அதனால் அதுலேயே எந்த பிரச்சனையும் இல்லைன்னு ஒவ்வொன்றும் தெளிவாக சொல்லிட்டாங்க. அதனால் கடைசியில் என்ன பண்ணாங்கன்னா, கரூர் மாவட்டத்தில் செந்தில் பாலாஜி இழுத்துட்டாங்க வம்புக்கு. அவர் ஏதோ உள்ள ஆளை விட்டு கலவரம் பண்ணிட்டாரு அப்படி இப்படின்னு பரப்பி விட்டாங்க. அப்படி கரூர் பாலாஜி பண்ணுறது மாதிரி இருந்தாக்கா அவர் வந்து எடப்பாடி பழனிசாமி 3 நாள் முன்னாடி தான் அங்கே நடத்தினார். அதே செந்தில் பாலாஜி பற்றி தான் பேசினார். அவர் ஏன் அந்த மீட்டிங்கில் போய் பண்ணல அவர்? அதுவும் இல்லாமல் முதல்ல சொன்னாங்க 20 நிமிஷத்தில் எப்படி ஹாஸ்பிட்டலுக்கு வந்தார். அவர் பக்கத்தில் தான் மீட்டிங் நடத்திக்கிறாரு அந்த பகுதி செயலாளர்கிட்ட. தகவல் வந்த உடனே உடனே பக்கத்தில் இருக்கிற ஹாஸ்பிட்டல் போகிறதுக்கு 20 நிமிஷத்தில் ஏன் போக முடியாது காரில்? இப்போ அது 20 நிமிஷம் 5 நிமிஷம் ஆயிடுச்சு. போய் காப்பாற்ற ஒரு தப்பா? இது வந்து உண்மையிலே மனசாட்சி இல்லாத செயல். எவன் உதவி பண்ணுறானோ அவனை வேக சும்மா தூக்கி விடுறது. அது இப்போ ஸ்கிரிப்டு டெய்லி டெவலப் ஆகுது. கத்தியில் குத்துனாங்களாம், ஸ்ப்ரேயில் அடித்தாங்களாம், காலை பிடிச்சி தள்ளாங்களாம், முட்டியில் பிடிச்சி தள்ளாங்களாம், துண்டை போட்டு தூக்கில் தொங்க விட்டாங்களாம், என்னென்னவோ கதை வருது. எதுக்குமே ஆதாரம் கிடையாது. கல் எரிச்சாங்களாம், கல்லில் அடித்தாங்களாம், என்னென்னவோ கதை கட்டுறாங்க. மொத்தத்தில் அவர்கிட்ட இருக்கிற தொண்டருங்க வேறு வழி இல்லாமல் இவர் சொல்கிறது உணர்ச்சி பூர்வம் நம்பின்னு அவங்க தமிழ்நாடு ஃபுல்லாக பரப்பினுக்கிறாங்க. இது எதுவுமே உண்மை கிடையாது. விஜய் வந்து தன் தவறை ஒத்துக்கணும். தப்பிச்சு ஓடினது மிக மிக தவறு. அவர் கட்சிக்காரன் கடைசி வரையும் களத்தில் இறங்காது, இன்னைக்கு வரையும் இறங்காது, மிகப்பெரிய தவறு. பொய்யை எல்லா நேரத்திலும் பேசி சமாளிக்க முடியாது. இதே வந்து உங்களுக்கெல்லாம் ஜெயலலிதா ஆட்சியில் இருந்தால் என்ன நடந்திருக்கும் தெரியுமா? உங்களால் கரூர் விட்டே வெளியே வந்திருக்க முடியாது. எல்லாம் அங்கேயே அரசு பிடிச்சி உள்ளே போட்டிருப்பாங்க. உங்களுக்கு அந்த மாதிரி ஆட்சியை பற்றி உங்களுக்கு ஏற்கனவே தெரிஞ்சது தான். தலைவா படம் வரும்போது இப்போ தமிழ்நாட்டில் 20 நாள் ரிலீஸ் பண்ண முடியல. நேரில் போய் வெளி மாநிலத்தில் ரிலீஸ் ஆகிடுச்சு, இங்கே பண்ண முடியல. நேரில் போய் கொடநாட்டில் காத்திருந்தீங்க, உங்களை சந்திக்கவே இல்லை அவங்க. திருப்பி வந்து கையை கட்டின்னு வீடியோ போட்டு கெஞ்சினீங்க, நீங்கள் தமிழ்நாட்டில் சாதனை பண்ணுறீங்க, உலக ஆட்சி நடத்துறீங்க, என் படத்துக்கும் கொஞ்சம் வெளி பண்ணுங்கன்னு கேட்டீங்க. அப்படி கையை கட்டின்னு கேட்டனாக்க விஜய் இன்னைக்கு இவ்வளோ பெரிய அநியாயத்தை பண்ணிட்டு தெம்பா பேசுகிறாரு, முடிஞ்சால் கைது பண்ணி பாருங்க. காரணம், பரமன் சிவன் கழுத்தில் இருக்கும் பாம்பு போடுறதான் கேட்குறாரு. பின்னாடி என்ன இருந்தாலும் அதுவும் இல்லாமல் இதுக்கு வந்து மாநில அரசினுடைய விசாரணையிலும் தப்பிக்கிறதுக்கு சிபிஐ விசாரணை கேட்குறாங்க. அங்கே டெல்லிக்கு போயிட்டா நம்ம தப்பிச்சிக்கலாம்னு கேட்குறாங்க. எந்த விதமான நியாயங்களும் இல்லை, தர்மங்களும் நடுநிலையாளர்களும் இது தெளிவாகவே பார்த்துட்டாங்க. ஒரு மாநில அரசு கலவரம் பண்ணால் எப்படி தெரியுமா பண்ணோம்? தமிழ்நாட்டில் ஒரு முறை நடந்துச்சு, அதே ஜெயலலிதா தான். கருணாநிதியை அரெஸ்ட் பண்ணாங்க. அரெஸ்ட் பண்ணி அடித்து இழுத்து அரெஸ்ட் பண்ணி உள்ளே போட்டாங்க. அவர் வெளியே வந்துட்டு என்ன பண்ணார்? கண்டன கூட்டம் சென்னையில் நடத்துகிறாரு. 5 லட்சம் பேருக்கு மேலே கூட்டுறாங்க சென்னையில். மெரினா பீச் சீரணிங்கத்தில் மீட்டிங்.
அந்த நேரத்தில் என்ன ஆச்சுன்னா, இரவு ஆனோடனே 7-8 மணிக்கு லைட் ஹவுஸ் பக்கம் கரண்ட்டை கட் பண்ணிட்டு அன்னைக்கு சென்னையில இருந்த ஒரு ஃபேமஸான ரவுடி கும்பலை உள்ளே விட்டு கத்தியிலும் நெருப்பாலையும் பெட்ரோல் குண்டாலையும் வெட்டி சாய்ச்சாங்க. இந்த பக்கம் ரவுடி கும்பல், அந்த பக்கம் போலீஸ் சரமாரியான தடி அடி பிளான் பண்ணி அடித்தாங்க. தொண்டருங்க வந்து வந்த வண்டியெல்லாம் கொளுத்தி விட்டாங்க. கருணாநிதி மேடையில் இருக்கிறார், சரத்குமார் பேசிக்கிறாரு, லைனாக பிணங்களாக அடுக்கி வைக்கிறாங்க. சரத்குமார் சொன்னார், கருணாநிதி அவர்கள் போய் நெருப்பு துண்டங்களை வீசுவார்னு. அது கருணாநிதி சொன்னார், நீ எதுவுமே வேணாம், மீட்டிங் நிறுத்திட்டு அவங்கவுங்க வீட்டுக்கு பத்திரமா போய் சேருங்க அப்படி மீட்டிங்கை கேன்சல் பண்ணாங்க. அப்படியெல்லாம் இருந்தது தமிழ்நாட்டில் ஒரு காலத்தில். உங்களுக்கு அந்த மாதிரி நடந்திருக்கணும். இன்னொரு விஷயம் என்னன்னா, இதுக்கு மேலே விஜய் ஏதாவது ஒரு ஊருக்கு பிரச்சாரம் பண்ண போறாருன்னா அந்த ஊர்க்காரங்களாம் ஒன்றா சேர்ந்து மறியல் பண்ண போகிறாங்க. ஐயா சாமி எங்கள் ஊருக்கே வராதுன்னு. ஏன்னா இவர் போகிறதும் ஒன்று, எமன் போகிறதும் ஒன்று. போன எல்லா ஊர்லேயுமே சாவு தான் கொட்டிக்கிறார். நிறைய பேர் செத்து போயிருக்காங்க. அது இல்லாமல் போலீஸ்காரங்க எதனா அனுமதி கொடுத்து ஒரு இடத்துல வந்து கூட்டம் நடத்த அனுமதி கொடுத்தா அந்த இடத்துக்காரங்கெல்லாம் சேர்ந்து அந்த ஏரியாக்காரங்கெல்லாம் சேர்ந்து மறியல் பண்ண போகிறாங்க. ஏன்னா இவன் கட்சி கூட்டம் நடத்தினா அப்படி ஒரு கட்டுப்பாடு இல்லாத கட்சி இவங்களுக்கு ரசிகர் மன்றம். அதனால் அந்த இடத்துல மீட்டிங் நடந்து முடிஞ்ச பின்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு கடை, வீடு, ஹாஸ்பிட்டலு, எந்த இடமே வீட்டு முன்னாடி இருக்க கொட்டகைங்க, மரம், கரண்ட் கம்பம் எல்லாம் புயல் வீசின மாதிரி கீழே விழுந்துக்குது. கொடி கம்பத்துலேருந்து சென்டர் மீடியன் அந்த ரோடுக்கு நடுவில் இருக்கிற பிச்சு விசாட்டிடுறாங்க. அந்த அளவுக்கு புயல் அடிச்ச மாதிரி கலவர பூமி மாதிரி பண்ணிட்டு போகிறாங்க. அந்த அளவுக்கு இருக்கிறதுனால இனிமேல் என்ன பர்மிஷன் கொடுத்தா அந்த ஏரியா மக்கள் தான் போராட்டம் நடத்த போகிறாங்க. அதனால் தமிழக அரசுகிட்ட நான் கேட்குறது, விஜய்க்கும் அவருடைய ஆதிவாசி கும்பலுக்கும் எதனா மீட்டிங் இடம் கொடுத்தா பாலைவனம் மாதிரி மரம், செடி, கோடு, வீடு எதுவுமே இருக்கக்கூடாது, கரண்ட் கம்பம் எதுவுமே இருக்கக்கூடாது. அந்த மாதிரி இடத்துல கொடுங்க. அங்கே போய் வேணால் கூட்டம் நடத்திக்கிட்டோம். அங்கேயும் மண்ணை வாரி தூக்கி போட்டு அவங்க தலைவன் பஸ்ஸே கவுத்துறாங்களோ இல்லை ஒழுங்காக மீட்டிங் நடத்தாலும் அவங்க சௌகரியம். அவங்களுடைய காலகேய கூட்டத்தலைவர் மாதிரி ஆயிட்டார் அவர். அரசியலில் மகா வில்லனாக மாறின்னு வராரு. அதுதான் ஆச்சரியமாக இருக்குது. நான் ஒரு இங்கே நல்ல ஒரு அரசியல்வாதியாக வருவார் தான் எல்லாம் எதிர்பார்த்தாங்க. பயங்கரமான ஏமாற்றம். சரி, இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முடிஞ்சால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.